நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் போய் தரிசனம் பார்க்க கிடைச்ச கோவில்களை பற்றி விவரங்களை போட்டுட்டு வர்ற இந்த யூடியூப் சேனலில் இன்றைக்கி எழுநூற்றி இருபத்தி எட்டாவது பகுதியாக பார்க்க போகிறது ஒரு பள்ளிப்படை கோவில். பள்ளிப்படை அப்படின்னாக்க இறந்தவர்களை, வீர மரணம் அடைந்தவர்களுக்கு எழுப்பப்பட்ட கோவில். இது சோழர்களுக்கு நிறைய பள்ளிப்படைகள். நம்மளோட ராஜராஜ சோழனுக்கு இதில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது, காஞ்சிபுரம் பக்கத்தில் ராஜேந்திர சோழனுக்கு பள்ளிப்படை அப்படின்னு. இந்த பள்ளிப்படையை வந்து ஒரு கோவிலாக சேர்த்து ஏன் இதில் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னாக்கா, இன்னைக்கு பார்க்க போகிற இடம் வந்து நம்மளுடைய வரலாற்றை ஜனங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்கோசரம். ஏன்னா வரலாறு வந்து தெரியாமல் போச்சுன்னா மருவி போய் அதனுடைய அர்த்தங்களே தெரியாமல் போயிடுறது. இந்த யூடியூப்பு வீடியோவை பார்க்குறவா இந்த வரலாறை எனக்கு தெரிஞ்ச அளவில் படித்த விவரங்களை உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். படித்தது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை இப்போ கட்டி பராமரித்து கட்டின வாயில் பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்கிறவா அவா கிட்ட பேசின விவரங்களையும் தெரிஞ்சுண்டு நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டுருக்கேன். இதை வந்து நம்மளுடைய மாணவ செல்வங்கள் எல்லாருக்கும் எதிர்கால சந்ததியருக்கு விவரங்களை தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலால் தான் இன்றைக்கி இந்த கோவிலை பற்றி நான் பதிவாக போடுறேன். இந்த இடத்த பற்றி சொல்லணுன்னா நாம் வந்து கிட்டத்தட்ட கிபி எண்ணூற்றி எண்பதுக்கு போகணும். ராஜராஜ சோழன்கிறவர் எல்லாருக்குமே தெரிஞ்சவர், ராஜேந்திர சோழனையும் எல்லாருக்குமே தெரியறது. ஆனால் இந்த தஞ்சாவூரை ராஜராஜ சோழன் ஆண்ட ராஜராஜ சோழனோட தாத்தா அவளோட பரம்பரையில் இருக்கிறவாளை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை பற்றின விவரங்களும் அவர்கள் செஞ்சதுனால தான் சோழ வம்சமே, ராஜராஜ சோழனோட தாத்தா விஜயாலய சோழன்னு அவரால் தான் சோழ வம்சமே திருப்பி, சோழ சாம்ராஜ்யமே திருப்பி வந்து சோ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் எல்லாரும் நமக்கு ஆட்சி புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிக்கிற விதமாக தான் இந்த கோவிலோட வரலாறு இருக்குது. என்ன ஆயிருந்திருக்குன்னா, பிற்காலத்தில் வந்தக்கூடிய, அதாவது ராஜராஜ சோழனோட தாத்தாவோட காலத்து போது பிற்காலத்தில் வந்த சோழர்களாக அவளை கருதப்பட்ட காலத்தில் அவள் எல்லாரும் குறுநில மன்னர்களாக போயிடுறா. அதுக்கு காரணம் பார்த்தேன்னாக்க பல்லவர்களும் பாண்டியர்களும் கோலோச்சி ஆண்டுன்னு இருக்கிற சமயமாக இருந்திருக்கு. அப்படி பல்லவ பேரரசுக்கு கீழே ஒரு குறுநில மன்னனா இந்த விஜயாலய சோழன், அதாவது ராஜராஜ சோழனோட தாத்தா, அவர் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழையாறை அப்படிங்கிற ஊரை வந்து குறுநில ராஜாவாக அந்த இடத்த ஆட்சி புரிஞ்சின்னு இருந்திருக்கார். அப் அப்போது இடவை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த இடவைங்கிற ஊர் வந்து பல்லவர்களுக்கு சொந்தமாக பாண்டியர்களுக்கு சொந்தமான்னு சொல்கிறதுல அவளுக்குள்ள அந்த பிரச்சனை வருது. அது வந்து போராக மாறுறது. இந்த போர் வந்து ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிடுறது. அதாவது சோழ மன்னர்களுக்கு திருப்பி சோழ சாம்ராஜ்யம் மீண்டெழுந்து வர்றதுக்கு திருப்பு முனையாக அமைஞ்ச இடம் வந்து இன்னைக்கு கும்பகோணம் சுவாமிமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புறம்பியம் அப்படிங்கிற ஊரு தான் திருப்பு திருப்பு முனையாக சோழர்களுக்கு அமைஞ்சிருக்கு. எப்படி திருப்பு முனையாக அமைஞ்சதுன்னு கேட்டால்னா, அந்த காலத்தில் ராஜாக்களுக்கு சி குறுநில மன்னர்கள்லாம் வந்து ஒரு ராஜாக்களுக்கு சப்போர்ட் பண்ணி போரில் எல்லாருமே அவளும் உதவியாக போய் துணையாக இருந்து போரிடுவா. அப்படி அரா அபராஜிதவர்மன் பல்லவன் சொல்லிட்டு ஒரு ராஜா, அந்த பல்லவ ராஜாக்கு ராஜாக்கும் பாண்டிய ராஜா வரகுண மகாராஜா வரகுண பாண்டியன்கிறவருக்கும் தான் வந்து போர் வருது. அப்போது இது வந்து கிபி எண்ணூற்றி எண்பது சமயத்தில் நடக்கிறது. அப்போ இந்த அபராஜிதவர்மனுக்கு துணையாக இந்த விஜயாலய சோழனோட மூத்த பையனான ஆதித்ய சோழனும், அப்போ வந்து மூத்த பிள்ளை வந்து குறுநில ராஜாவுக்கு இளவரசராக இருக்கார், அந்த ஆதித்ய சோழன் இளவரசரும், அதுக்கப்புறமா ஒரு கங்க நாடுன்னு ஒரு நாடு இருந்திருக்கு. அந்த கங்க நாட்டு ராஜாவான பிருத்திவிபதி அந்த ராஜாவும் இந்த அபராஜிதவர்ம பல்லவனுக்கு துணையாக போரிடுறா வரகுண பாண்டியனோட. இந்த வரகுண பாண்டியனை வந்து நம்ம திருவிடைமருதூர் பதிவில் சொல்லியிருக்கேன் நான். அவர் தேர் ஓட்டின்னு வரும்போது ஒரு அந்தணரை தெரியாமல் ஏற்றிடுறார். அதனால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்துக்கு வரகுண பாண்டியன் வந்து கோவிலுக்குள்ளே ஓடிடுறார். திரு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலுக்குள்ளே.
அவர் சிறந்த சிவபக்தர் தான். அப்போது இந்த பிரம்ம அர்த்தியானது அவரை துரத்திண்டு அவரை பிடிக்கணும்னு போகும்போது நந்திக்கு தாண்டினதுக்கப்புறம் உள்ளே போக முடியலை. அதனால் அங்கே பிரம்ம அர்த்தி இன்றைக்கி போனாலும் கன்னத்தில் கையை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். அவர் உள்ளே போகிறார். சுவாமி வந்து திருப்பி இதே வழியாக போனேன்னா பிரம்ம அர்த்தி பிடிச்சிடும், அதனால தெற்கு வாசல் வழியாக வெளியில் போயிடுன்னு சொன்னபடியாக பிரம்ம அர்த்தி இன்னும் வரகுண பாண்டியனுக்கு காத்துன்னு அப்படிங்கிறது அந்த கோவிலோட வரலாறு. அந்த வரகுண பாண்டியனுக்கும் இந்த அபராஜிதவர்ம பல்லவனுக்கும் தான் போர் நடக்கிறது. போர் ஆரம்பித்து கொஞ்ச காலத்துலேயே அந்த நேரத்தில் வரகுண பாண்டியனுக்கு யார் ஆதரவாக இருந்தாருன்னா முத்தையர்கள் முத்தரையர்கள் தான் வந்து அவருக்கு ஆதரவாக வந்து பாண்டியர்களுக்கு ஆதரவாக பல்லவர்களோட போரிட்டிருக்கா. இந்த போர் நடந்த இடம் வந்து திருப்புறம்பியம்ங்கிற இடம். இந்த இடத்துல வந்து அந்த பிருத்திவி பதி பதிங்கிறவர் அந்த கங்க நாட்டை சேர்ந்த ராஜா வந்து போர் ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே அவர் இறந்து போயிடுறார். இந்த போர் ரொம்ப கடுமையாக நடக்கிறது. அப்போது விஜயாலய சோழனோட புள்ள ஆதித்ய சோழனும் பண்ணின்னு இருக்கும்போது இந்த விஜயாலய சோழன் ராஜாவுக்கு வந்து ரெண்டு காலும் கிடையாதான். அவர் போர் எப்படி நடக்கிறது என்னன்ட்டு வந்து பார்க்க வராராம். வந்தபோது பார்த்தாக்க பல்லக்கில் வந்து பார்க்குறாராம். பார்த்தா சோழ படைகள் வந்து தோற்று போகிற மாதிரியான சூழ்நிலையில் இருக்கான். அதாவது தோல்வி அடைஞ்சு அவள் வந்து சரணாகதியை அடைஞ்சிருவாளோ அப்படிங்கிற மாதிரியான சந்தர்ப்பம் இருக்கிறத பார்த்த உடனே அவருக்கு அப்படியே வீரம் பொங்கி எழுந்து கோபத்தோடு என்ன பண்ணுறாராம், ரெண்டு வீரர்களோட தோள் மேலே உட்கார்ந்துண்டு வாளை வீச்சு அவரே போர்க்களத்தில் இறங்குறாராம். அவர் அப்படி கால் இல்லாதவர் போருக்கு வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே சோழப்படை இருக்கலாம் வந்து அது ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்து அவளும் திருப்பி இழந்த துணிவு, இழந்த அந்த சோர்வாக இருந்த மனநிலை எல்லாத்தையும் போக்கி அவ திருப்பி போராடி இந்த பாண்டிய மன்னர்களை வென்னுட்டாளாம். இதில் இந்த முத்தரையர்களையும் வீழ்த்தி அந்த தஞ்சை ஊர் பகுதியை வந்து சோழர்கள் தங்களோட கீழே கொண்டு வந்துட்டாளாம். இந்த போரில் வந்து பல்லவர்கள் வெற்றி பெற்றுட்டா. பல்லவர்களுக்காக வேண்டி இவர்கள் போரிட்டபடியாக பல்லவர்கள் வெற்றி பெற்றுட்டா. ஆனாலும் அவளோட வலிமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருத்தான். இதில் இதுக்கு நடுவில் என்ன ஆறுது, வரகுண பாண்டியன் வந்து அவரை அந்த கொள்ளிட கரைக்கு ஆத்தங்கரையை தாண்டி போகிறதுக்கு விரட்டிண்டு போனாராம் விஜயாலய சோழன். அப்போது கோ வரகுண பாண்டிய மகாராஜாக்கு உண்டான போர்க்குடி சின்னம் வந்து மீன். அந்த மீனை வந்துட்டு மீன் கொடியை எடுத்துண்டு சுருட்டி எடுத்துண்டு வரகுண பாண்டியன் ஓடினாராம். அப்படி அவர் சுருட்டி எடுத்துண்ட போன இடம்தான் மீன் சுருட்டி அப்படிங்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுனேன். இந்த மீன் சுருட்டிங்கிறது இந்த ஜெயங்கொண்டான், கங்கை கொண்ட சோழபுரம் அதெல்லாம் தாண்டி வரும்போது மீன் சுருட்டிங்கிற இடத்தெல்லாம் தாண்டி தான் போகணும். இதை பற்றி இதுக்கு முன்னாடியும் ஒரு பதிவில் படிச்சிருக்கேன் நான். இந்த மீன் சுருட்டி இங்கே பேர் வர்றதுக்கு காரணம் இதுதான். இந்த திருப்புறம்பயத்திற்கு ஆதி காலத்தில் இருந்த பேர் வந்து உத்திரை அப்படின்னு இருந்திருக்கு. இங்கே வந்து உத்திரைங்கிறதுக்கு என்ன காரணம்னாக்க, இந்த இடத்துல நிறையா போர் வீரர்கள், போர் முத்தரையர்களும் சரி சோழர்களும் சரி எல்லாருக்குமே நடந்த போரில் ஆயிரக்கணக்கான வீரர்களுக்கு அடிபட்டு அவர்களோட ரத்தம் எல்லாம் கீழே சிந்தின பகுதியாக இருந்ததுனால இதுக்கு உத்திரைன்னு பேர் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா சோழர்களுக்கு திருப்புமுனையை ஏற்படுத்தியபடியாக இது வந்து திரு திருப்பு புறம்பியம் அப்படி திருப்புறம்பியம் அப்படின்னு ஆயிடுத்து. இந்த விஜயாலய சோழனுக்கு ஒரே வீரராக அந்த சோழர்களில் இருந்த வீரர்களே அவர் ஒருத்தருக்கு தான் தொண்ணூற்றி ஆறு விழுப்புண்கள் உடம்புல இருந்துதான். அவர் அவரும் வீரமரணம் அடைஞ்சிடுறார். வீரமரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவரோட பையனான ஆதித்ய சோழன் இந்த இடத்துல வீரமரணம் அடைந்த பிரதிவீபதி அந்த ராஜாக்கும் கங்க நாட்டு ராஜாக்கும் ஒரு நடுக்கல் வச்சுட்டு, அதே மாதிரி தன்னோட தகப்பனாரான விஜயாலய சோழனுக்கும் இந்த இடத்துல ஒரு கோவிலை கட்டுறார். இந்த நடுக்கல் கட்டப்பட்ட பகுதி வந்து பகவதி ஐயனார் கோவில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது. நான் இந்த இடத்துக்கு போனது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போயிருந்தேன். பத்தொம்போது இருபது கிட்ட கொரோனாக்கு முன்னாடி போயிருந்தேன். அப்போ நிறையா மூங்கில் காடுகளும் செடிகளும் சுற்றி இருந்தது. அந்த ரெண்டு சன்னதியாக இருக்குது. சன்னதின்னா ஒன்று வந்து விஜயாலய சோழனுக்கும், இன்னொன்று அந்த கங்க நாட்டு ராஜாவான பிருத்திவி விபூதி விபீதிக்கும் உண்டது உள்ள இடமா இருக்குது. இந்த போரில் இறந்தவங்களை புதைச்ச இடத்துக்கு வந்து பாலிப்படுகை அப்படின்னு சொல்லப்படுறது அப்படின்னு கேள்விப்பட்டேன். இந்த பகவதி கோவிலில் ஐயனார் கோவில் பக்கத்தில் ஒரு ஆ ஆலமரம் ஒன்று இருந்தது. அதுக்கிட்ட சோழ மன்னர்கள் போய் வேண்டிண்டு போகிறது, அவள் துர்க்கையை தான் வேண்டிண்டு போவாள். அதனால தான் இங்கே பழையாறில் பார்த்தாலும் துர்க்கை இருப்பாள். அந்த துர்க்கைங்க கங்கை கொண்ட சோழபுரத்துலேயும் துர்க்கை இருப்பாள். அந்த துர்க்கைங்கிறத அந்த காலத்தில் கொற்றவைன்னு சொல்லி சொல்லுவாள். அந்த கொற்றவை வந்து அங்கே ஒரு சிலையாக இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. நான் போயிருந்தபோது ஒரு வயசானவர் அந்த அந்த கோவில் வாசலில் ஒரு சின்ன அகல் விளக்கு தீபத்தை தூண்டி ஏற்றி வச்சுட்டு இருந்தார். அப்போ அவர் சொன்னார், இது வந்து அரசாங்கம் எடுத்து இந்த கோவிலை நல்லபடியாக கட்டணும், ஏன்னா செதலமாயிண்டு போயின்னு இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த கோவில் வாசலில் எழுதப்பட்டிருந்த இந்த கோவிலை பற்றின வரலாறு எழுதினவர் தான் அவரோட மனைவியோட தான் இன்றைக்கி நான் பேசினேன். அவர் அவர் வந்து ஒரு சிற்பியாம். அவரே வந்து இந்த கோவிலோட வரலாறை அந்த கோவில் வாசலில் எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லி இன்றைக்கி நான் பேசின போது அவரோட மனைவி மூலியமாக அறிஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் முன்னாடி, ஒரு வருஷம் ஆயிடுத்து. இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சுற்றி வர இருந்த மூங்கில் அந்த செடிகள், அந்த காடு மாதிரி இருந்தது எல்லாத்தையும் வெட்டிட்டு சுற்றுச்சுவர், காம்பவுண்ட் சுவர் எழுப்பி இந்து அறநிலைத்துறை கட்டி கொடுத்துருக்கா. அதாவது இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே பழசுங்கிறபடியாக அதை வந்து முழுமையாக புதுப்பிக்க முடியாமல் ஓரளவுக்கு சீரமைச்சு இப்போ செஞ்சிருக்கா. இந்த இடத்துக்கு விளக்கு போட்டு இந்த கோவிலை பராமரிக்கிறது அந்த அம்மாவும் அவரோட கணவரும் தான் அப்படின்னு சொல்லப்பட்டது. அவரோட கணவர் வந்து சிங்காரவேலன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சிற்பியாக இருக்கார். சுவாமி சிலைகள்லாம் பண்ணுறவராக இருந்துட்டுருக்கார் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் தகவல். அவரோட அலைபேசி எண் ரெண்டுமே வந்து அங்கே அந்த போர்ட்லேயே இருக்க. அந்த பதிவை தான் நான், அந்த போர்டை தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் போட்ட அந்த கோவிலோட படம் இப்போ மாறி இருக்கும். ஆனால் அந்த அலைபேசி எண்ணுங்கிறது அப்படியே தான் இருக்குது. அவள் ரொம்ப தன்மையோடு நான் கூப்பிட்டு கேட்டதுக்கு எனக்கு கோவிலோட விவரங்களையும் கொடுத்தா. யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ, அதுவும் கும்பகோணத்தை சுற்றி வர தஞ்சாவூர், கும்பகோணம், மாயவரம் பகுதியில் இருக்கிற பள்ளிக்கூட குழந்தைகளை இந்த மாதிரியான கோவில்களுக்கு கூட்டுண்டு போய் நம்மளோட ராஜாக்களை பற்றின கதைகள் எல்லாத்தையும், விவரங்களை, கதைகள் இல்லை வரலாற்று உண்மைகளை தெரிவிக்கிற மாதிரி செய்யணுங்கிறது தான் என்னோட ஒரு தாழ்மையான கருத்து. இதை வந்து யாராவது கல்வித்துறைக்கும் எடுத்து சொன்னால் கூட அடுத்து வரக்கூடிய கல்வித்துறையில் இதையும் சேர்த்து ஒரு பாடப்புஸ்தகத்தில் இந்த வரலாற்று எல்லாரையும் சேர்த்து நம்மளுடைய வரலாறுகள் மாறி போகாமல் இருக்கிறதுக்கு உதவணுங்கிற கருத்தோடு இந்த பதிவை இன்றைக்கி போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.